ஓம் சக்தி. நாமக்கல் மாவட்டம் வள்ளிபுரம் தோக்கத்தாம்பாளையத்தை சார்ந்த ராமலிங்கம் லதா தம்பதிகள் திருமணமாகி 21 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோட தேடி வந்து அவரோட நண்பர் சொல்லியிருக்காரு, இந்த கோயிலுக்கு போங்க உங்களுக்கு நிச்சயமாக கருத்தாங்கன்னு சொல்லியிருக்காரு. அவங்க நண்பர் சொன்னதின் பேரில் அவங்க நம்பிக்கையோட வந்து 3 அமாவாசை கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டாங்க. அம்மா 4வது மாதம் 3 மாசம் சாப்பிட்டு அடுத்த மாதம் அம்மா மனமிறங்கி அவங்களுக்கு கருவை தக்க வச்சு தற்சமயம் 7வது மாதம் நம்ம ஆலயத்துல வந்து வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. 21 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு 4வது மாதமே அம்மா மனமிறங்கி உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தை பிள்ளை செல்வத்தை அவங்களுக்கு அள்ளி கொடுத்திருக்காங்க. இதே போல ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே இந்த சேலத்து மகமாயி கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இருந்து ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் இந்த சேலத்து மகமாயி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஐயா, நீங்க 21 வருஷமாக இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு உங்க நண்பர் தெரிஞ்சவர் சொன்னாருன்னு சொல்லி 3 அமாவாசை வந்து சாப்பிட்டு அம்மா உடனே உங்களுக்கு மனமிறங்கி கரு தக்க வச்சிருக்காங்க. அந்த தருணம் எப்படி இருந்தது? அம்மாவை பத்தி நீங்க என்ன நினைச்சீங்க?
உண்மையிலுமே இந்த நான் நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தேன். ஆனால் 3 அமாவாசை வந்து நம்ம வற்புறுத்தி கூப்பிட்டுட்டு இருந்தாப்புல.
சரி
நான் வரத்துக்கு கொஞ்சம் தயங்கிட்டு தான் இருந்தேன். நான் உடனே வந்தேன். வந்ததுனால எதிர்பார்க்காம வந்தோம். அவர் வந்து எனக்காக காத்துக்கிட்டு இருந்தாப்புல, நீ வந்தே ஆகணுன்ட்டு.
சரிங்க
வந்ததுலேருந்து 3 மாதம் இருந்துச்சு. 3 மாதம் தொடர்ச்சியாக வந்தோம்.
சந்தோஷம்.
அவரும் ரொம்ப கடுமையாக சொன்னாப்புல, 3 மாதம் போக உங்களுக்கு நல்லது நடக்கும்.
ம்
அது எத்தனையோ ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டீங்க, இது வரைக்கும் எதுவுமே நடக்கலை, இதுக்கு மேலே நீங்கள் நம்பி வாங்க அப்படின்னு சொன்னாப்புல.
ம் ம்
அந்த நம்பிக்கையோடு வந்தாங்க.
இல்லைங்க, அவருக்கு அந்த அளவுக்கு அம்மா மேல நம்பிக்கை இருக்கு.
நல்லது. ஆமாங்க, அவருக்கு.
ஆனா நீங்க அவர் சொல்றாங்களே நம்ம போய் தான் பார்க்கலாம் அப்படின்னு தான் வந்திருக்கீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
ஆனா உங்களுக்கு 4வது மாதமே மனமிறங்கி கரு தக்க வச்சு அந்த தருணம் எப்படி சந்தோஷம், இந்த சந்தோஷம் எப்படி இருந்தது? அம்மாவை பத்தி என்ன நினைச்சீங்க நீங்க?
உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. 3 மாதம் இவ்வளோ கடுமையாக இருந்து நம்ம வந்து வெயிலில் அவ்வளோ நின்று
எத்தனை மணி நேரம் நின்னீங்க கியூல?
காலையில் 6 மணிக்கு வந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நின்னோங்க.
காலை 6 மணிக்கு வந்து மாலை 6 மணிக்கு தான் அம்மனை தரிசனம் பார்த்து படையல் வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. ஒவ்வொரு மாசமும் இதே போலதான் 10 மணி நேரம் 15 மணி நேரம் கால் கடக்க காத்திருந்து தான் அம்மன் அம்மாவுடைய கும்பப்படையில மடியேந்தி கையேந்தி கண்ணீர் சிந்தி எவ்வளோ மனவேதனையோட அந்த படையில வாங்கி சாப்பிட்டுருப்பாங்க. இத்தனை ஆண்டு காலம் எங்களை காக்க வைக்கிற தாயே மடிப்பிச்ச குடுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அம்மா 3 மாசம் சாப்பிட்டு 4வது மாதமே அம்மா மனம் இறங்கிட்டாங்க. ஒவ்வொரு தம்பதிகள் நான் 3 மாசம் சாப்பிட்ட சாமி, எனக்கு இன்னும் அம்மா கருவை தக்கவல்லின்னு வருத்தத்தோடு இருக்கீங்க, கவலைப்படாதீங்க. முதல் மாசம் எந்த மாசம் சாப்பிட்றீங்களோ அல்லது ஓராண்டு காலம் கெடு இருக்கிற முன்ஜென்ம சாப பண்ணி கர்ம பலன் அத்தனையும் வேறெடுத்து நித்த நித்த நமக்காக வாதாடி கூடியவர்கள் நிலையான கருவை அம்மா தக்க வைப்பாங்க. 3 அமாவாசை மட்டும்தான் வரணும்னு கிடையாது. உங்களால எத்தனை அமாவாசை வர முடியுமோ ஒவ்வொரு தம்பதிகள் 5வது மாசம் 7வது மாதம் கூட தொடர்ந்து வந்து அம்மா கிட்ட வரம் வாங்கியிருக்காங்க. நீங்க எந்த அளவுக்கு முழு மூச்சோட அவ மேல நம்பிக்கை வச்சு அவகிட்ட கண்ணீர் சிந்தி அவ பாதத்தை இருக்க பற்றி கேட்கிறீங்களோ நிச்சயமாக மன இறங்குவாங்க. எல்லோருக்கும் இந்த அற்புதத்தை ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நடத்தணும் தான் நாங்க நித்த நித்தம் அம்மா கிட்ட பூஜை பண்ணி அம்மா கிட்ட வேண்டிக்கிறோம். உன்னை நம்பி வர அத்தனை தம்பதிகளுக்கும் நீ இல்லங்காம குழந்தை பேரை குடுமான்னு தான் ஒவ்வொரு நாளும் நாங்க வேண்டிக்கிறோம். இந்த பக்தர்களும் எல்லா பக்தர்களும் சேலத்து மகமாய பக்தர் கோடி பெருமக்கள் அத்தனை பேத்துக்குமே இந்த சேலத்து மகமாய குழந்தை பேரை கொடுக்கணும். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் அம்மா நிகழ்த்துன்னு தான் நாங்க வேண்டிட்டு இருக்கோம். இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து சுகப்பிரசவத்தை ஈரெடுக்கணும்னு நம்ம சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.